இந்த வரி விதிப்பால் அதானி பாதிக்கப்பட போவதில்லை, அம்பானி பாதிக்கப்பட போவதில்லை, அதை போன்ற பெரிய கோடீஸ்வரர்கள் பாதிக்கப்பட போவதில்லை. நம்ம ஊர் முதலாளிகள் தான் சாதாரண முதலாளிகள், இவங்க பெரிய முதலாளிகள் கிடையாது. நான் அந்த பரம்பரை, நான் அந்த வம்சம், இந்த வம்சம், இப்படியே சண்டை போட்டு இருக்கிற நான் அதானி அம்பானிக்காக இங்க எல்லா வேலையும் செய்யறேன், கார்பரேட்டுகளுக்காக செய்யறேன். விவசாய பொருட்கள் நமக்கு ஜவுளி மட்டும் கிடையாது, ஜவுளி அதிகமாக போகுது. அதற்கடுத்து இறால், அதற்கடுத்து விவசாய உற்பத்தி, அதற்கடுத்து நவரத்தின கற்கள், இப்படி பல உற்பத்தி பொருட்கள். இந்தியாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்கு போனாலும் அதன் மீது ஐம்பது விழுக்காடு புதிதாக அவன் வரியை விதித்திருக்கிறான். எனவே அமெரிக்க வியாபாரிகள் இந்திய பொருளை வாங்க மாட்டார்கள், அதை எங்கே வியாபாரம் செய்ய முடியாது, விற்க முடியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியை அவன் உருவாக்குகிறான். இதற்கு ஒரே சிம்பிள் சொல்யூஷன், ரொம்ப சின்ன விஷயம் என்னன்னா, அம்பானியை கூப்பிட்டு நீ ரஷ்யாவோட என்ன வாங்காத, நிறுத்து அப்படின்னு மோடி சொல்றான். ரஷ்யாவோடு இருக்கிற வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்த வேண்டும். அந்த பொருளாதார தடை தொடர்பான வெளியுறவு கொள்கையில் அவன் ஒரு மாற்று முடிவை எடுக்க வேண்டும். இந்த நெருக்கடியைத்தான் இன்றைக்கு டொனால்டு ட்ரம்ப் கொடுக்கிறார். ஆனால் பாதிக்கப்படுவது சாதாரண ஏழை எளிய மக்கள். இந்த வரி விதிப்பால் அதானி பாதிக்கப்பட போவதில்லை, அம்பானி பாதிக்கப்பட போவதில்லை, அதை போன்ற பெரிய கோடீஸ்வரர்கள் பாதிக்கப்பட போவதில்லை. நம்ம ஊர் முதலாளிகள் தான் சாதாரண முதலாளிகள், இவங்க பெரிய முதலாளிகள் கிடையாது. ஒப்பீட்டு அளவுல பார்க்கிற போது அதானி அம்பானி தான் சர்வதேச தொடர்புடைய கார்பரேட் நிறுவனங்களை நடத்தக்கூடிய பெரும் முதலாளிகள். இவங்க எல்லாம் வந்து சிறு குறு முதலாளிகள். நம்ம பார்வையில இவங்க தான் முதலாளி. ஆனா அவங்களோட பார்க்கும்போது இவங்க ரொம்ப கீழே இருக்கிறவங்க தான். இவர்களுக்கும் இதிலே பாதிப்பு. இவங்க உற்பத்தி பொருள் பூரா நின்று போச்சா என்ன ஆகும்? எங்க கொண்டு போய் குப்பையில கொட்ட முடியுமா? அல்லது உள்நாட்டுல விற்க முடியுமா? நாம போடுற சட்டைக்கும் அமெரிக்காக்காரன் போடுற சட்டைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்குது. இங்க உற்பத்தி ஆகிறதுதான், திருப்பூர்ல உற்பத்தி ஆகக்கூடிய டி ஷர்ட், நமக்கு கிடைக்கிற டி ஷர்ட் வேற, அமெரிக்காவுக்கு போற தரம் வேற, அயல் நாடுகளுக்கு போகிற தரம் வேறு. அந்த தரமுள்ள பொருளை நாம் பார்த்திருக்கவே முடியாது. அங்க போனாதான் வாங்க முடியும், இங்க வாங்க முடியாது. அப்படி தரம் உயர்ந்த பொருட்களை திருப்பூரிலேயே உற்பத்தி செய்கிறோம். தரம் உயர்ந்த இறால்களை தமிழ்நாட்டின் கடலோரங்களிலேயே நாம் விளைவிக்கிறோம். ஆனா நமக்கு கிடைக்கிற இறால் மிக சின்ன சின்ன இறால்கள் தான், தரம் குறைந்த இறால்கள் தான் கிடைக்குது. மிக விலை உயர்ந்த தரம் உயர்ந்த இறால் மீன் வகைகள் அயல் நாடுகளுக்கு போகிறது. அதுல நல்ல லாபம் வருது, அதனால அயல் நாடுகளுக்கு அனுப்புறாங்க. இன்றைக்கு இந்த வரி விதிப்பால் இந்த சிறு குறு தொழில்கள், வர்த்தக பொருள்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். அதனால் அதை நம்பி இருக்கிற அத்தனை பேரும் நாம் பாதிக்கப்படும். நேரடியா அந்த தொழில ஈடுபடக்கூடிய கம்பெனில வேலை செய்யறவங்க பாதிக்கப்படுவாங்க. அதை வாங்கி கடைகளுக்கு கொண்டு போறவங்க பாதிக்கப்படுவாங்க.
வண்டி வாகனங்களை வச்சு லாரி வச்சு பயணம் செய்யறாங்க பாரு, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்க பாரு, அவங்க பாதிக்கப்படுவாங்க. அந்த லாரியில இருக்கக்கூடிய டிரைவர், கிளீனர் அப்படின்னு யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அவங்க குடும்பங்கள் எல்லாம் பாதிக்கப்படும். ஆக மொத்தத்துல ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. எனவே மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கை, அம்பானி அதானி போன்ற தன் நண்பர்களுக்கான பொருளாதார கொள்கை, தவறான வெளியுறவு கொள்கை, இவற்றால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம். அவர்கள் பல வகையான பாசிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறார்கள். புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். சனாதன அரசியலை இங்கே திணிக்கிறார்கள். சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள். மத வெறியை தூண்டுகிறார்கள். இதுக்குள்ள நீ சண்டை போட்டுக்கட, நான் ஆண்ட பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை, நான் அந்த வம்சம் இந்த வம்சம், இப்படியே சண்டை போட்டுட்டு கடை. நான் அதானி அம்பானிக்காக இங்க எல்லா வேலையும் செய்யறேன், கார்பரேட்டுகளுக்காக செய்யறேன். இதுல பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களே மிக உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் இந்தியாவிலே இருக்கிறார்கள். அந்த லெவல்ல கூட ஒரே ஒரு ஓபிசி கூட வர முடியாது. ஆண்ட பரம்பரை எவரும் கார்பரேட் முதலாளியா வர முடியாது. இன்னும் நூறு வருஷம் ஆனா கூட வர முடியாது. சாதி பெருமை பேசிட்டு நீ சண்டை போட்டு தான் கிடக்க முடியும். உன்னை விட அவன் பெரிய சாதி, உயர்ந்த சாதி அப்படின்னு சண்டை போட்டு தான் கிடக்க முடியும். உன்னால கார்பரேட் முதலாளியாக கூட வர முடியாது. அதானி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது. அப்படித்தான் இங்க பொருளாதார உற்பத்தி முறை இருக்கிறது, விநியோக முறை இருக்கிறது, வரி விதிப்பு முறை இருக்கிறது, பாசிச பாஜக அரசின் வர்த்தக கொள்கை உறவுகள் இருக்கின்றன. இதை புரிந்து கொள்வதற்கு கூட நமக்கு போதிய புரிதல் தேவைப்படுகிறது.